அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC GD எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 39,481 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1176 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1061 வேக்கண்ட்டும், ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 115 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா SSC GD எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் வந்து போட்டுட்ருப்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்கும். ஓகேங்களா? இந்த போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஃபாலோ பண்ணி போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படி கொடுங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு தோன்றதை வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் எத்தனை போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 8 போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி இருக்குது. ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ அதுக்கு முன்னாடி வருஷம் இருந்தது. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த வேக்கண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த போஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ஏன்னு இருக்கும். சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப் என்னென்னு இருக்கும்னா பின்னு இருக்கும். சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் என்னென்னு இருக்கும்னா சின்னு இருக்கும். சாஸ்திரா சீமா பால் எஸ்எஸ்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டின்னு இருக்கும். இண்டோ திபெத்தியன் பார்டர் போலீஸ் ஐடிபிபிக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இன்னு இருக்கும். Rifleman general duty in Assam rifle ஏஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்னு இருக்கும். செக்ரட்டரியேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எஸ்எஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்னு இருக்கும். நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் இருக்கும். ஓகேங்களா? So 14.9.1 BSF A, CSF B, CRPF C, SSB வந்து பார்த்தீங்கன்னா டி, ITBP வந்து பார்த்தீங்கன்னா இ, அசாம் ரைஃபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப், எஸ்எஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோனா வந்து பார்த்தீங்கன்னா ஜி அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, நான் என்னோட இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னோட அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து போத் மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி ஒரு சேஃபான SSC GDல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சேஃபான ஒரு போஸ்ட் எது அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப். ஓகேங்களா? சிஎஸ்எஃப் அப்படின் போது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிட்டியில் மட்டும்தான் ஒர்க் இருக்கும். ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட்டோடைய இண்டஸ்ட்ரியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை பார்க்குறது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரே வேலையாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுங்க. ஓகேங்களா? மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இது கொடுங்க, சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ரிஃபரன்ஸ் கோடு வந்து என்னது பி. எந்த வருஷம் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா வந்து 7145 வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் எது கொடுங்க அப்படின்னா வந்து சிஆர்பிஎஃப் வந்து கொடுங்க. சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரிஸ்க் கம்மியான ஒரு வேலை. ஓகேங்களா? ஸோ இதற்கான ஆப்ஷன் கோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. இதில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா வந்து 11,541. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸே சிஆர்பிஎஃப் கொடுப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமானதை நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ சிஎஸ்எஃப் அப்படின் போது நல்லா படிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துக்கோங்க அப்படின்னா வந்து சிஎஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து எனக்கு வந்து சிஆர்பிஎஃப் தான் சார் வேணும் அப்படின்றவங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எது கொடுத்துக்கோங்க அப்படின்னா வந்து சிஆர்பிஎஃப் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப் கூட கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். ஸோ இதற்கான ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ இதில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னா 15,654 வேக்கன்ட் இருக்கு. ஓகேங்களா? இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. எங்கே மட்டும்தான் ரிஸ்க் அப்படின்னா வந்து ஸோ பார்டர்னாவே ரிஸ்க் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் பார்டர் அப்படின்போது கொஞ்சம் ரிஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட் ப்ரிஃபரன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. Next Indo Tibetan border police ITBP அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கான இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இ. ஓகேங்களா? போஸ்ட் வந்து இ. ஸோ இதில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா வந்து 3017 வேக்கன்ட் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசாம் ரைஃபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப். இதுவும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிஸ்க் ஜாஸ்தி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் 1248 வேக்கன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கடுத்து சாஸ்ட்ரா சீமாபால் செக்ரட்டேரியட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதுக்கடுத்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ. இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த secretariat security force, narcotics control bureau இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா கட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து நம்ம இந்த வாட்டி வேலை வாங்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து சிஎஸ்எஃப், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஆர்பிஎஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த சாஸ்ட்ரா சீமா பால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டெல்லியில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா வந்து 819. இது டி. அப்புறமா செக்ரட்டரியேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஹெச், அதில் வந்து எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா வந்து ஸோ 35 வேக்கன்ட் இருக்குது. நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா வந்து 22 வேக்கன்ட் இருக்குது. ஸோ இது லாஸ்ட் ரெண்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் கட் ஆஃப் வரும், all over India cut off வரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது வந்து எனக்கு வேணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் என்ன பண்ணாங்கன்னா இதை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுங்கன்னா இந்த மாதிரி கொடுத்து விட்ருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சிஏஎஸ், சிஎஸ்எஃப், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப், நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐடிபிபி, அஞ்சாவது வந்து என்னது ஸோ அசாம் ரைஃபிள், ஆறாவது சாஸ்ட்ரா சீமாபால், ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டேரியட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ. ஓகேங்களா? இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலுக்கு என்ன, மேலுக்கு ஃபீமேலுக்கு ஜென்ரலாக பார்த்துட்டோம். இப்போ கேர்ள்ஸுக்கு ஃபேமிலி, ஓகேங்களா, ஃபேமிலியோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க கேர்ள்ஸுக்கு எது சேஃபான ஜாப்பு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேலரி எதில் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் போஸ்டிங் எதில் கிடைக்கும், ப்ரொமோஷன் எதில் கிடைக்கும், அதிகமாக ப்ரொமோஷன் டக்கு டக்குன்னு எதில் கிடைக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிளாரிஃபை பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ கேர்ள்ஸுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்எஃப், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எஃப் எஸ்பிஎஸ்பி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசாம் ரைஃபிள், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப், அதுக்கடுத்து ஐடிபிபி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிஎஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட இருக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிஏஎஸ்எஃப் ஃபர்ஸ்ட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்எஃப் செகண்டு, எஸ்எஸ்பி வந்து தேர்டு, அசாம் ரைஃபிள் வந்து ஃபோர்த்து, பிஎஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து, சிஆர்பிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, ஐடிபிபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து செவன்த் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேலரி பேஸ் பண்ணி வரது அப்படின்னா வந்து பிஎஸ்எஃப் ஃபஸ்ட்டு, பிஎஸ்எஃப்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா சேலரி அதிகம். அதுக்கடுத்து சிஆர்பிஎஃப் வந்து செகண்ட் கொடுங்க, மூணாவது ஐடிபிபி, நாலாவது எஸ்எஸ்பி, அஞ்சாவது ஏஆர், ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப் கொடுங்க, ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்எஃப் கொடுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேலரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹோம் போஸ்டிங் வேணும் அப்படின்னா ஒரே ஒரு இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிஐஎஸ்எஃப் தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் உடனே வர முடியாது, கொஞ்ச நாளுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரலாம். ஸோ சிஐஎஸ்எஃப் ஃபஸ்ட்டு, சிஆர்பிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கொடுங்க, பிஎஸ்எஃப் வந்து தேர்ட் கொடுங்க, ஐடிபிபி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் கொடுங்க, எஸ்எஸ்எஃப் ஃபிஃப்த் கொடுங்க, எஸ்எஸ்பி சிக்ஸ்த் கொடுங்க, அசாம் ரைஃபிள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கொடுங்க. அதுக்கடுத்து ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் எஸ்எஸ்பி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐடிபிபி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் கொடுங்க, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப் கொடுங்க, அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் கொடுங்க, ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் கொடுங்க, ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுங்க. ஓகேங்களா? இதில் நீங்கள் போஸ்டிங் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா கொடுக்கலாம். ஸோ நான் சொன்னது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபேமிலியோடு இருக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் போஸ்டிங்கில் இருக்கணும், அதே மாதிரி எனக்கு சேலரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த கீழே கொடுத்துருக்கிறத நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து அப்ளை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து கரெக்ஷன் விண்டோ இருக்குது, கரெக்ஷன் விண்டோவில் நீங்கள் மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களால் ஒன்ஸ் ஜாபுக்கு போயிட்டீங்க அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால் இப்போவே பார்த்து தெளிவாக என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. ஸோ முப்படையில் 3 பயிற்சி மையத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிளைகள்லையும் வந்து ஸோ SSC GDக்கான பேச்சஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ SSC GDக்கான புக்ஸ் அவைலபிளாக இருக்குது, போத் இங்கிலீஷ் அண்டு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்து இந்தியன் டெஸ்ட் பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்து ஆன்லைன் கோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து வாங்கி படித்து பயன்பெற்று தேர்வுகளை வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.